நட்ட நடு கடல் மீது நான் பாடும் பாட்டு. அழகாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாண்டிச்சேரி பீச்சுக்கு வந்திருக்கோம். ஸோ ரொம்ப இயற்கை சீற்றங்கள் அதிகமாக இருக்குது. அலைகளும் ரொம்ப ஓவராக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து பரவலாக தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் வந்து மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்களும் ஒரு பக்கம் இருக்குது. அலைகள் ரொம்ப கொந்தளிப்பாக தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நண்டுகள் பயங்கரமாக இறந்து கிடக்குது. ஒரு நண்டு பார்க்கலாம். ஆ நல்லா இருக்குது, வித்தியாசமாக தான் இருக்குது. இருந்தாலும் இறந்துருச்சு இந்த நண்டு, இறந்து போய் விட்டது. பாருங்க, அப்படியே தூக்கி போடலாம். இங்கே ஒரு நண்டுக்குது, இதுவும் அதே போல் தான். இது வந்து ஆண் நண்டா பெண் நண்டா தெரியல, ஆண் நண்டு தான் நினைக்கிறேன். தூக்கி போட்டுருவோம். ஸோ குளிக்க முடியலன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து அலைகள் அதிகமாக இருக்குது, குளிக்க முடியாது. ஜாலியாக நம்ம அப்படியே பார்க்கலாம். அடுத்தது போட் இருக்குது. போட்டில் அழகாக போய் உக்காந்துட்டு சாப்பிட்லாம். ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃபிஷ்ஷு வாங்கிட்டு வந்திருக்கேன். அழகாக சாப்பிடுவோம். ஸோ மறக்காமல் Varunmani YouTube channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.